Praise the Lord. இருபத்தி ஐந்தாவது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா அறுபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில், நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது உங்களை நித்திய மாட்சிமையாக வைப்பதாக சொல்கிறார். பிறகு உங்கள் தலைமுறையை, உங்கள் தலைமுறையின் தலைமுறையை மகிழ்ச்சியாக வைப்பதாக கூறுகிறார். அதைத்தான் ஏசாயா அறுபது நான்குல, உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். உங்க சந்ததியை கர்த்தர் மகிழ்ச்சியாக வைத்து உங்க பக்கத்திலேயே அவர்களை வளர்த்து ஒரு குடும்ப மகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டுல, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கூறுகிறார். கண்டிப்பாக கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். இயேசு உங்களை வர்த்திக்க பண்ணுவார். இதைத்தான் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஆறுல, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியை பார்ப்பீங்க, உங்க குடும்பத்துல சந்தோஷத்தை பார்ப்பீங்க, சமாதானத்தை பார்ப்பீங்க, உங்க பிள்ளைகளையும் பார்ப்பீங்க, உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பார்ப்பீங்க. நீங்க நெகிழ்ந்து போய் இருக்கலாம் சரீரத்துல, இல்ல கைவிடப்பட்ட நிலைமையில, எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஒருவரும் உங்களை பார்க்க கூட வராம இருக்கலாம், இல்ல நீங்க யாரையும் பார்க்க கூடாத நிலைமையில இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை தான் நித்திய மாட்சிமையாக வைக்க போறேன்னு சொல்கிறார். உங்களுக்கு தலைமுறையை கொடுத்து உங்களையும் மாட்சிமையா மகிழ்ச்சியா வைத்து உங்க தலைமுறையையும் சந்தோஷமா வைப்பேன்னு சொல்கிறார். இந்த வசனங்களை இந்த நாள்ல நீங்க அறிக்கை செய்து ஜெபிங்க. உங்க கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.